Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ரோட் சைட் காளான் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நாம் ஒரு ஒரு கப் அளவுக்கு கோஸை வந்து நான் நல்லா துருவி எடுத்திருக்கேன். அதை ஆல்ரெடி க்ளீன் பண்ணிவிட்டு நான் தண்ணியை ஃபுல்லாக பிழிஞ்சு எடுத்தாச்சு. அதே மாதிரி காளான ஒரு கப் அளவுக்கு நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இதை கோட் பண்ணி பொரிக்கிறதுக்கு மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு ஆட் பண்ணால் தான் நமக்கு அந்த ரோட் சைடில் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு கோதுமை மாவு வேணும்னாலும் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோஸ்லேயே ஆல்ரெடி நமக்கு தண்ணி இருக்கும், அதனால் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ண தேவையில்லை. அதே மாதிரி கோல் கோஸ் வந்து க்ளீன் பண்ண பிறகு நல்லா அந்த தண்ணியை ஃபுல்லாக பிழிஞ்சு எடுத்துருங்க. இல்லைன்னா ரொம்ப தண்ணியான மாதிரி ஆயிரும். பாருங்கள், நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல, எனக்கு அதில் இருந்த தண்ணியே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதை நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இது பொரிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாகவே வந்து பொரிச்சு எடுத்துடலாம். ஏன்னா நம்ம அந்த மசாலாவில் போடும்போது நம்ம அதை வந்து உதிரி உதிரியாக பிட்டுட்டு தான் போடுவோம். அதனால் இப்போ இந்த மாதிரி பெருசு பெருசாக போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். நமக்கு வந்து ரோட் சைடில் வாங்குகிற காளானில் பார்த்திங்கன்னா அவ்வளோவா வந்து நமக்கு மஷ்ரூம் இருக்காது. அதில் வெறும் கோஸ் போட்டு தான் அவங்க செஞ்சுருப்பாங்க, ஏதோ ஒன்று ரெண்டு போட்டிருப்பாங்க. பட் நம்ம வீட்லேயே நம்ம செய்கிறதால நமக்கு நிறைய காளான் போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். அது நல்லா எல்லா பக்கமும் வெந்து கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு நம்ம வெளில எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ எல்லாமே வெந்துருச்சு, நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரியே மீதி இருக்க எல்லாத்தையும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் வீட்டில் காளான் இல்லைன்னா நம்ம கோஸ் மட்டும் போட்டு கூட செஞ்சு கொடுக்கலாம். பட் ரோட் சைட் காளான் அப்படின்றதால கண்டிப்பாக காளான் இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம காளான் போட்டிருக்கோம். ஸோ நான் இதே மாதிரியே எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு காட்டுறேன். பாருங்கள், எல்லாத்தையும் நான் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து குட்டி குட்டியாக பிச்சுக்கலாம். இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க குட்டி குட்டியாக. இதுக்கடுத்து நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அதுக்கடுத்து ரெண்டு வெங்காயத்தை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ரெண்டு பச்சை மிளகா, அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம இதை வந்து வேக வச்சுக்கலாம். அடுத்து நான் மூணு தக்காளியை வந்து அதை மிக்சியில் போட்டு அடித்து அந்த டொமேட்டோ பியூரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு, உப்பு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம அதுலேயும் ஆல்ரெடி உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள், இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி அதில் இருக்க எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும், தக்காளி நல்லா சுருண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி அதோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போன பிறகு நாம் இதில் கார்ன்ஃப்ளவர் தண்ணி ஆட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு பார்த்திங்கன்னா மசாலா வந்து நல்லா கெட்டியாகும். அந்த நம்ம பொரிச்சு வச்சுருக்க எல்லாமே மசாலாவில் கோட் ஆகும். அதுக்காக ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரில் நான் கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து இப்போ இதில் நம்ம பிச்சு வச்சுருக்க அந்த அந்த காளான் கோஸை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஸோ எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரோட் சைடில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து சாஸ் ஆட் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி எந்த சாஸுமே ஆட் பண்ணல. இந்த மாதிரி நல்லா குத்தி விட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் அது வந்து நல்லா உடஞ்சிரும். இது ரெடி ஆகிற கேப்பில் நம்ம வந்து கார்ன் வந்து பொரிச்சு வச்சுக்கலாம். அந்த காளான் மேலே தூவி சாப்பிட்றதுக்காக நான் ஆல்ரெடி பொரிச்ச அந்த எண்ணெயிலே வந்து கார்னை போட்டு நான் பொரிச்சிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ கார்ன் தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கார்ன் பொரிச்சுக்கோங்க. ஸோ நான் கார்ன் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மிளகாத்தூளும் உப்பும் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அதே மாதிரி நம்மளோட அந்த ரோட் சைட் காளானும் ரெடி ஆகிடுச்சு. அதில் லைட்டாக கொத்தமல்லி தூவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இப்போ நம்ம இதை எடுத்து ஸ்ட சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. இது மேலே கொஞ்சம் கட் பண்ண ஆனியன், அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருக்க கார்ன் இதையும் தூவிட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் Lakshmi Vanthachi subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.